ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் ரம்யஜாமாத்ரி யோகீந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்ம சத்காதிம் ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதா பிதா யோதய ஸ்தனயானுபூதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசன குலபதே ருகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியகுடம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சரश्च மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேண பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். போதயந்த பரஸ்பரம் என்கிற நிகழ்ச்சி நாம் தொடர்ந்து இதை பண்ணி வருகிறோம். போதயந்த பரஸ்பரம் என்றால் நம்முடைய சம்பிரதாய விஷயங்கள், பகவத் விஷயங்கள் இவற்றை அடியார்களாக கூடியிருந்து பகிர்ந்து கொள்வது. அதிலே இந்த முறை நாம் இப்பொழுது ஸ்ரீரங்கத்திலே கூடியிருக்கிறோம். இன்றைய தினம் ஸ்ரீ வரவரமுனி வித்யாலயம் நம்முடைய ஆன்லைன் சம்பிரதாய வகுப்புகளுடைய இரண்டாம் ஆண்டு விழா நிகழ்ச்சி நடந்தது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது இந்த போதயந்த பரஸ்பரம் நிகழ்ச்சியை இங்கே அடியார்களோடு சேர்ந்து நடத்த இருக்கிறோம். இது கொஞ்சம் விசேஷமான நிகழ்ச்சி. எதனால எப்பொழுதும் நாம் நேரலையில தான் பல பேர் சேர்ந்திருப்போம். இன்னைக்கு நேரையே பல பேர் சேர்ந்திருக்கிறோம். பல அடியார்கள் சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே இன்றைய தினம் நாம் லௌகிக்க வாழ்க்கையிலிருந்து சம்பிரதாய வாழ்க்கைக்கு மாறுவது எப்படி என்பதை பற்றி தான் பேசலாம் என்று இருக்கிறோம். முதல்ல இதை பத்தி அடியேன் சுருக்கமா ஒரு சில கருத்துக்களை தெரிவிக்கிறேன். அதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாரும் அவரவர்களுக்கு ஏதாவது இதிலே சொல்ல விருப்பம் இருந்தாலோ இல்லை ஏதாவது இதிலே சந்தேகங்கள் இருந்து அதை தீர்த்து கொள்ளலாம் என்றிருந்தாலோ இங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் ஒவ்வொருத்தராக பேசலாம். முதல்ல இந்த தலைப்பிலே லௌகிக வாழ்க்கையிலிருந்து சம்பிரதாய வார்த்தை வாழ்க்கைக்கு மாறுவது எப்படி என்ற இந்த தலைப்பிலே முதல்ல லௌகிக வாழ்க்கைன்னா என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். அதுக்கப்புறம் சம்பிரதாய வாழ்க்கை என்றால் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதிலிருந்து எப்படி இதுக்கு மாறுவது என்பதை பார்க்கலாம். லௌகிக வாழ்க்கை என்றால் லௌகிக வாழ்க்கை என்றால் இந்த உலக விஷயங்களிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. அதாவது முக்கியத்துவம் எது என்றால் இந்த உலகத்திலே இந்த உடம்பை கொண்டு எப்படி நன்றாக வாழலாம், எப்படி நன்றாக அனுபவிக்கலாம், எப்படி மேலும் மேலும் இந்த உடம்புக்கான சௌகரியங்களை பெருக்கி பெருக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற குறிக்கோளோட இருக்கக்கூடிய வாழ்க்கை லௌகிக வாழ்க்கைன்னு வச்சுக்கலாம் ஓரளவுக்கு. எல்லாருமே நாம் எல்லாம் இந்த உலகத்துல தான் இருக்கோம். இந்த உலக வாழ்க்கையில நாம் ஈடுபட்டு தான் இருக்க போகிறோம். அதனால எல்லாருக்குமே இதுல ஓரளவுக்கு இதுல அன்வயம் இருக்கத்தான் போறது. இருந்தாலும் குறிக்கோள் எதிலே இருக்கிறது என்பதுதான் இங்க முக்கியம். இப்ப குறிக்கோள் நமக்கு இந்த உடம்பு தான் குறிக்கோள். இந்த உடம்புக்கான சௌகரியங்கள், உடம்புக்கான பெருமைகள், இந்த உடம்புக்கான வசதிகள், வாய்ப்புகள், இதுதான் முக்கியம் என்று இருந்தால் அது லௌகிக வாழ்க்கைன்னு சொல்லலாம். இப்ப பெரும்பாலும் உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ ஜனங்கள் இந்த உலகத்திலேயே இப்போ இந்த மெட்டீரியலிசம்னு சொல்றார்கள் இல்லையா, எல்லாத்துலேயும் இந்த உடம்புக்கு நல்ல சௌகரியமா வாழணும், நன்றாக சம்பாதிக்கணும். இப்ப நிறைய படிக்கிறார்கள், பல பேர் பல படிப்புகளை எல்லாம் படிக்கிறார்கள். என்ன குறிக்கோள் அதிலே? நிறைய படிச்சு நிறைய நமக்கு தகுதியை ஏற்படுத்தி கொண்டோம் என்றால் நல்ல பெரிய நிறுவனங்களிலே போய் வேலை செய்யலாம், இல்லை நாமே சொந்தமாக தொழில் தொடங்கி நன்றாக நம்முடைய புத்தியை இந்த வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதிலே ஈடுபட்டு அதுலேயும் குறிப்பிட்டு என்ன பண்ண போறோம், நிறைய சம்பாதிக்க போகிறோம். நிறைய சம்பாதிச்சு நன்றாக சுகமாக வாழ்க்கையை வாழலாம். ஆக இப்போ நிறைய படிக்கிறது கூட, நிறைய லௌகிகமான படிப்புகள், எத்தனையோ படிப்புகள் அதெல்லாம் படிக்கிறார்கள். அதெல்லாம் படிக்கிறது எதுக்குன்னா நல்லா சம்பாதிக்கணும், குறிக்கோள் நல்ல வேலைக்கு போகணும், நல்ல தொழில் பண்ண வேண்டும், நல்ல நம்முடைய சாமர்த்தியத்தை வைத்து குறைந்த நேரம் வேலை செய்து நிறைய பணம் சம்பாதிக்கணும், இப்படியெல்லாம் பலவிதமாக இதை பத்தி பேசுவார்கள். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய வாழ்க்கை லௌகிக வாழ்க்கை என்று பார்க்கலாம். ஆழ்வார் இதெல்லாம் காட்டியிருக்கார். உண்டியே உடையே என உகந்தோடும் இம்மண்டலத்தோடும் கூடுவதில்லையான்னு. உண்டி, உடை, உணவு, உடுத்தக்கூடிய உடைகள், இருக்கக்கூடிய வீடு, சௌகரியங்கள் என்று இதிலேயே நோக்காக இருப்பவர்களோட நான் பழகுவதில்லை என்று ஆழ்வார் கூட காட்டுகிறார். அப்ப இந்த லௌகிக வாழ்க்கைங்கிறது இப்படிப்பட்டதாக இருக்கு. இப்ப சம்பிரதாய வாழ்க்கைன்னா என்ன என்றால், சம்பிரதாய வாழ்க்கை இந்த உலகத்திலே தான் நடக்க போறது. அது பரமபதத்திலே போய் இருக்கிற வாழ்க்கைங்கிறது அது பிற்காலத்திலே நமக்கு கிடைக்கக்கூடியது, அது என்னைக்கோ ஒரு நாள் கிடைக்க போறது. ஆனா இங்க இருக்கிற வரைக்கும் நாம் சம்பிரதாய வாழ்க்கையை வாழ்க்கை வாழ வேண்டும் என்றாலும் அதுவும் இந்த உலகத்திலே வைத்து தான் நடக்க போகிறது. ஆனா அதுவும் இந்த உலகத்திலே தான் இருக்கு. ஆனா இந்த சம்பிரதாய வாழ்க்கையில என்ன விஷயம் என்றால், நமக்கு குறிக்கோள் எதிலே இருக்கிறது.
இந்த உடம்பிலே இருக்கா, இல்ல ஆத்ம விஷயத்திலே இருக்கா, பகவத் விஷயத்திலே இருக்கா என்று பார்த்தோம்னா, சம்பிரதாய வாழ்க்கை வாழ்பவர்களுக்கு குறிக்கோள் இந்த ஆத்மாவானவன் இந்த உடம்பை விட்டு எப்படி பகவானை அடைவது என்பதை யோசிப்பதிலே தான் இந்த சம்பிரதாய வாழ்க்கைங்கிறது முக்கியமா காட்டப்படுறது. இப்ப சம்பிரதாய வாழ்க்கையினாலே உடம்பிலே நோக்கம் இல்லாமல் ஆத்மாவிலே நோக்கம். அந்த ஆத்மாவிலே எந்த விதமான நோக்கம்? இந்த ஆத்மா பகவானுக்கு சேஷப்பட்டவன், அடிமைப்பட்டவன். இவனுடைய குறிக்கோள் அந்த பகவானுக்கு தொண்டு பண்ணுவது. அந்த தொண்டும் நிரந்தரமாக பண்ண வேண்டும். அது எங்கே போய் பண்ணலாம்? பரமபதத்திலே போய் பண்ணலாம். ஆனா இப்ப நம்ம பரமபதத்துக்கு போலியே, அப்ப அது வரைக்கும் என்ன பண்றது? இங்கே இருந்து கொண்டு அதே பகவான் நமக்காக இங்கே இருக்கிறானே, அந்த பகவானுக்கு இங்கே இருந்து கொண்டே நாம் எவ்வளவு தொண்டுகள் முடியுமோ அதை பண்ணலாம். வெறுமனே பகவானுக்கு மட்டும் பண்ணா போதுமா? அடியார்கள் இருக்கார்களே, அவனுக்கு மிகவும் விருப்பமானவர்கள் அடியார்கள், அவர்களுக்கும் தொண்டு பண்ணலாம் என்று நம்முடைய எண்ணம், நம்முடைய செயல் இதெல்லாமே பகவானையும் அடியார்களையும் நோக்காக வைத்து வாழக்கூடிய வாழ்க்கை, இது சம்பிரதாய வாழ்க்கை என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு நூறு வருஷம் இருநூறு வருஷம் முன்னாடி போனா நிறைய பேர் சம்பிரதாய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கொஞ்சம் பேர் லௌகிக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு வைஷ்ணவர்கள், ஸ்ரீ வைஷ்ணவர்களாக இருப்பவர்கள்னா ஏதோ ஒரு ஊரிலே ஏதோ ஒரு கோயிலை சுற்றி தான் அவர்களுடைய வாழ்வாதாரமே இருக்கும். அவர்களுடைய மொத்த செயல்பாடுமே அந்த கோயிலிலே இருந்து கொண்டு ஏதோ ஒரு கைங்கரியம் பண்ணுவது, ஏதோ ஒரு நம்மால ஆன ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல ஈடுபட்டிருப்பது, பகவானை பற்றி விஷயங்களை தெரிந்து கொள்வது, அதை தெரிந்து கொள்வது கொண்டு அந்த பகவானுக்கும் அடியார்களுக்கும் தொண்டு பண்ணுவது, இப்படித்தான் அந்த காலத்துல நிறைய ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் அமைந்திருந்தது. கொஞ்சம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஏதோ ஒரு லௌகிகமான வியாபாரங்கள் பண்ணுவதோ, இல்ல ஒரு அவர்களுக்கு தெரிந்த ஒரு தொழிலை பண்ணுவதோ, இப்படியெல்லாம் கொஞ்சம் பேர் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனா காலப்போக்கிலே ஒரு பணம் என்ற ஒரு ஒரு விஷயம் வந்து அதுக்கு மேல சம்பாதிக்கணும், நாம் போய் வேலை பண்ணினா அதுக்கு நமக்கு இத்தனை ரூபாய் சம் ஒரு சம்பளமாக கொடுப்பார்கள் என்ற ஒரு ஏற்பாடு வந்து ஒரு பொதுவான தார்மிகர்கள், தனவான்கள் அவர்களுடைய ஆதரவு இது போன்றவர்களுக்கு, தொண்டு பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் தான் ஆதரவு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த ஆதரவு குறைய குறைய அப்ப நாமும் போய் உலகத்திலே ஈடுபட்டு ஏதோ ஒரு தொழிலை பண்ணி, ஒரு வியாபாரத்தை பண்ணி, ஒரு வேலையை பண்ணி நாமும் சம்பாதிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு காலப்போக்கிலே பலரும் தள்ளப்படுகிறார்கள். அதை கொஞ்சம் எதிர்த்து நின்று இல்லை இல்லை நாம் சம்பிரதாய ரீதியா தான் இருக்கணும் என்று இருக்கக்கூடியவர்கள் இன்னமும் இருக்கிறார்கள். அப்படி பல பெரியவர்கள் இருந்திருக்கிறார்கள். எத்தனையோ திருமாளிகைகளோ மடங்களோ இல்ல கோயில்கள்லயோ கூட ஒரு காலத்திலே நிறைய வறுமையெல்லாம் இருந்திருக்கு. கோயில்களிலே கூட பெருமாளுக்கு தளிகை பண்றதுக்கு அடுத்த வேலைக்கு அரிசி இல்லாத நிலையெல்லாம் கூட இருந்திருக்கு. பஞ்சம் எல்லாம் கூட வந்திருக்கு. அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமெல்லாம் பட்டிருக்கார்கள். ஆனா அப்படியும் சில சில பெரியோர்கள் உலக வியாபாரங்களில ஈடுபடாமல், சரி நமக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தோட நாம் வாழ்ந்து நம்முடைய கடமையை பண்ணலாம் என்று அப்படி இருந்தவர்களும் இருக்கார்கள். ஆனா சரி இதை நம்மால முடியாது, இதுல எதிர்நீச்சல் போடுவது முடியாது, சரி நம்முடைய நாம் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்முடைய குழந்தைகளையாவது நல்லா படிக்க வச்சு நல்ல சம்பாத்தியம் வரும்படி பண்ணலாம் அப்படின்னு தான் ஒரு போன ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கணக்குல பார்த்தோம்னா நிறைய பேர் அப்படித்தான் வெளியில போய் வேலை பார்க்க ஆரம்பித்திருப்பார்கள். இப்போ நம்முடைய தாத்தா காலத்துல எல்லாம் பார்த்தா வெளியில போய் நிறைய பேர் வேலை பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனா நம்முடைய அப்பா காலத்துல பார்த்தா நிறைய பேர் வெளியில போய் வேலை பார்த்திருப்பார்கள். அதாவது இப்போ ஒரு எழுபது வயதுக்காரர்கள், அறுபத்தஞ்சு வயதுக்காரர்கள் அப்படி இருக்கிறவர்கள்லாம் பெரும்பாலும் ஏதோ ஒரு வேலையை பார்த்து அதுல இருந்து ஓய்வு பெற்றவர்களா தான் இருப்பார்கள். ஏன்னா அந்த போன தலைமுறை, அதுக்கு முந்தின தலைமுறை, அந்த தலைமுறையெல்லாம் கொஞ்சம் வெளியில போய் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர்கள் ஆளாகி அதை அவர்கள் கை கொண்டு விட்டார். சரி நாம் வெளியில போய் வேலை பார்க்கலாம், ஏதோ நம்ம இதை போல கஷ்டப்பட வேண்டாம். யாரா இருந்தாலுமே இந்த உலகத்துல நமக்கு என்ன எண்ணம், கஷ்டப்படாம சுகமா இருக்கணுங்கிறது தான் அடிப்படை எண்ணம். அப்ப நாம எதுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு கோயில்ல கைங்கரியம் பண்ணுவதோ இல்ல ஒரு மடத்துல கைங்கரியம் பண்ணுவதோ, அது எந்த வர்ணத்தவர்களா இருந்தாலும் சரி எல்லாருமே பயண பண்ணியிருக்கார், கைங்கரியம் பண்ணியிருக்கார்கள். அவர்களெல்லாம் சரி சரி நம்ம இதை ரொம்ப நாள் பண்ணிட்டு இருந்தா நாம கஷ்டப்பட்டதை போலத்தான் நம்முடைய பிள்ளைகளும் கஷ்டப்படுவார்கள், அதனால அவர்களையாவது நாம் படிக்க வைக்கலாம் அப்படின்னு வெளியில லௌகிக படிப்பு, ஆங்கில படிப்பு படிக்க வச்சு அதுல எல்லாரும் நிறைய பேர் முன்னேறி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்ப பார்த்தோம்னா பெரும்பான்மையானவர்கள் லௌகிகத்துல இருக்கிறத போலையும் சிறுபான்மையானவர்கள் சம்பிரதாய கைங்கரியங்களை பண்ணிக்கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக அந்த மாதிரி இப்ப ஆயிடுது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்ப கொஞ்சம் ஒரு மாற்றம் தோன்ற தொடங்குகிறது. ஏன்னா இப்ப எல்லாத்துக்கும் அடிப்படை தேவை என்ன ஆயிடுது, நம்ம வாழ்வாதாரம், நமக்கு தேவையான பணம்ங்கிறது ஆயிடுது. அந்த பணத்தை போன தலைமுறையில இருக்கிறவர்கள் ஓரளவுக்கு சம்பாதித்ததுனாலே அவர்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை துளிர்த்து, சரி ஏதோ ஒரு கொஞ்சம் நமக்கு ஒரு வருமானம் சேர்த்துட்டோம், கொஞ்சம் பணம் சேர்த்துட்டோம், கொஞ்சம் சொத்து சேர்த்துட்டோம், அதுக்கு மேலே அப்படி இருக்கிறவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே சம்பிரதாய காலக்ஷேபங்கள்லயோ இல்ல உபன்யாசங்கள்லயோ கொஞ்சம் ஈடுபட்டு, இல்ல ஏதோ பெரியவர்களுடைய கட்டாட்சத்துக்கு ஆளாகி ஏதோ நல்ல ஆஹ் எண்ணங்கள் ஏற்பட்டு, சரி நாம் எதுக்கு நம்முடைய பழைய விஷயங்களை விட வேண்டும், நாமும் முன்பு போலவே கொஞ்சம் சம்பிரதாய விஷயங்களை ஈடுபடலாம் என்று பலரும் இப்பொழுது இந்த பக்கம் வர தொடங்குகிறார்கள். அப்படி வரும் பொழுது கொஞ்சம் அவர்களிடத்துல தனம் இருந்ததுன்னா சுலபமா அவர்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு, சரி இனிமே நாம சம்பாதிக்க வேண்டாம், இருக்கிறத வைத்து நாம் கொஞ்சம் வாழலாம் என்ற எண்ணம் பல பேருக்கு அதை மாதிரி வந்திருக்கு. அது நம்ம சம்பிரதாயத்துல மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை வாழ்க்கை முறை அதை கடைபிடிப்பவர்கள் கூட பல பேரும் அவரவர்கள் விவசாயம் பண்ணிட்டு இருந்தவர்கள் திரும்பவும் விவசாயம் பண்றது அப்படியெல்லாம் போய் கூட நிறைய பேர் பண்ணுகிறார்கள். ஏன்னா எல்லாருக்குமே இந்த வெளியில இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை முறை, பெரிய பெரிய நிறுவனங்களில இருக்கக்கூடிய சில சில பல கொள்கைகள் அதெல்லாம் பல பேராலே அதை தாங்க முடியவில்லை. ஏன்னா அங்க போனா ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிறார்கள். அங்கே போனா நிறைய பணமும் பதவியும் அதே போல அதிகார துஷ்பிரயோகம் இது போன்ற விஷயங்கள்லாம் நிறைய நடக்கிறதுனால அதையெல்லாம் பார்த்து அவர்களுக்கு மன கிளேசம் ஏற்படுகிறது. ஆனா இது வேண்டாம், நமக்கு முன்னாடி இருந்ததே நமக்கு தேவையில்ல போல இருக்கே, அங்கேயே நாம ஏதோ பெருமாள் இருந்தார், ஏதோ ஒரு ஆச்சாரியன் இருந்தார், நாம ஏதோ கைங்கரியம் பண்ணிட்டு இருந்தோம், வருமானம் குறைவா இருந்தாலும் மன அழுத்தம் இல்லை, கஷ்டங்கள் இல்லை. இப்ப பாக்குறோம் நிறைய பேர் நாற்பது வயதுக்காரர்கள் நாற்பத்தைந்து வயதுக்காரர்கள்லாம் திடீர்னு ஹிருதய ஆஹ் நோய் வந்து ஏதோ பாதிப்புக்குள்ளாகி மரணம் அடைகிறார்கள். நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தம் இதுக்கெல்லாம் காரணமா சொல்லப்படுறது. அது போல நிறைய பேருக்கு நமக்கு அஹ் பல பேர் நம்முடைய தெரிந்தவர்கள் ஏதோ உறவினர்கள்ல பார்த்தா கூட இது போல ஒன்னு ரெண்டு பேர்கள் இருப்பார்கள். இப்படி எல்லாம் இருக்கிறதுனால இதெல்லாம் பார்த்தும் சில பேருக்கு தோன்றுகிறது, எதுக்காக இவ்வளவு நம்முடைய மனதையும் உடம்பையும் வருத்தி கொண்டு இவ்வளவு சிரமப்படணும், அதனாலே நாம் திரும்பவும் நம்முடைய பழைய வழிக்கே வந்துடலாம், அதுல கொஞ்சம் வருமானம் குறைவா இருந்தாலும் நிறைவான வாழ்க்கை இருக்கு, திருப்தியான வாழ்க்கை இருக்கு என்ற எண்ணமும் பல பேருக்கு ஏற்படுகிறது. அதே போல இப்ப கைங்கரியத்துல இருக்கக்கூடியவர்கள், ஒரு அர்ச்சக கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள், இல்ல பரிசாரக கைங்கரியம் பண்ணக்கூடியவர்கள், இல்ல உபன்யாசகர்கள், அவர்களுடைய வழி வந்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளோ அவர்களுடைய பேரன்களோ அவர்கள்லாம் கூட பார்த்தா வெளியில வேலைக்கு போயிட்டு இருந்தவர்கள் பல பேர் இப்ப திரும்ப கைங்கரியத்துக்கு ஏதோ அவரவர்கள் பண்ணக்கூடிய பெரியவர்கள் பண்ணின கைங்கரியத்தை மீண்டும் எடுத்து பண்ணலாம் என்று பல பல இடங்கள்ல பார்க்கிறோம். பல கோயில்கள்ல போனா இவர் அர்ச்சகரா இருப்பார், கொஞ்சம் இளைஞரா இருப்பார். என்ன பண்றேன்னு கேட்டா, இல்ல இந்த ஆஹ் நிறுவனத்துல வேலை பார்த்தேன், அது போதும்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டேன், பெருமாள் கைங்கரியமே நமக்கு பிராப்தமானதுன்னு வந்துட்டேன் அவர் சொல்லுவார். இந்த உபன்யாசகர்கள் நமக்கே தெரியுது, பல பேர் பெரியவர்கள் கொஞ்சம் வெளியெல்லாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப சம்பிரதாய கைங்கரியத்துக்கு வந்தவர்கள். அடியேனே அப்படித்தான் வெளியிலலாம் வேலைக்கு போயிட்டு திரும்ப சம்பிரதாய கைங்கரியத்துக்கு வரலாம் என்று வந்திருக்கிறேன். இதை போல பல பேருக்கு அந்த ருச்சியானது திரும்பவும் ஏற்பட்டு அப்படியும் வருகிறார்கள். அதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தனம் வசதி பெற்றவர்களா இருந்தா சுலபமா வந்துடுறார்கள். நல்ல வை விரக்தர்களா இருக்கக்கூடியவர்கள் திடீரென்று அவர்களுக்கு எதுக்காக நாம் இதெல்லாம் பண்ணணுங்கிற அந்த எண்ணம் வந்தா வசதி இல்லாதவர்கள் கூட அதை போல வந்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் வரும் பொழுது நமக்கு இதுல முக்கியமா இந்த லௌகிகத்திலிருந்து சம்பிரதாயத்துக்கு மாறும் பொழுது என்னென்ன காரியங்கள் பண்ண வேண்டும், எப்படி பண்ண வேண்டும், அது நமக்கு வெற்றியாக இருக்கணும். அந்த முயற்சியானது, ஒரு முயற்சி எடுக்கிறோம்னா கண்டிப்பா அது வெற்றியிலே போய் முடிய வேண்டும். அப்படின்னா அந்த வெற்றியை பெறுவதற்கு நாம் என்ன பண்ண வேண்டும், இதை பத்திலாம் சுருக்கமாக பேசலாம்ங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு. இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கே இதுல பல பல பேருக்கு இதை போல அனுபவங்கள் உண்டு. அதனாலே இதை பத்தி கொஞ்சம் பேசலாம். முக்கியமா ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம்னா, இப்ப லௌகிக்கத்திலிருந்து சம்பிரதாயத்துக்கு வரணும்னா முதல் முதல் விஷயம் எதை பார்க்கணும்னா, இந்த குடும்பமாக அதுக்கு ஒத்துக்கொண்டார்கள் என்றால் அப்ப அந்த மாற்றமானது சுலபமாக இருக்கும். அதுதான் முதல்ல, மத்த எல்லாம் கூட அடுத்ததுதான். இப்ப கணவனும் மனைவியும் இருக்கார்கள், அவர்களிடத்துல பணமே இல்ல இல்லைன்னா கூட அந்த கணவனும் மனைவியும் ஒத்துக்கொண்டார்கள் என்றால் அந்த காரியமானது சுலபமா நடந்துடும். அதனால முதல் விஷயம் இந்த குடும்பத்துடைய இசைவு, அந்த ஒத்துழைப்பு, அது இருக்க வேண்டியது மிக அவசியம். அதுக்கு அடுத்தது கொஞ்சம் தன வசதி, கொஞ்சம் செல்வம் கொஞ்சம் இருந்ததுன்னா இந்த மாற்றமானது சௌகரியமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே வெளியில இன்னைக்கு நம்ம ஒரு மாசம் நாம் வாழ்க்கையை நடத்தணும்னா குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாவாவது வேணும். அப்பதான் இந்த வாடகை கொடுக்கறது, ஒரு பால் வாங்குறது, ஒரு மளிகை சாமான் வாங்குறது, இதை வாங்குறதுக்கே குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் தேவை. அப்ப அந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் செல்வம் இருந்ததுன்னா இந்த முடிவெடுக்கிறது சுலபமா இருக்கும். அது இல்லைன்னா அப்ப எல்லாருக்குமே என்ன ஆகும், கொஞ்சம் பயம் இருக்கும். ஐயோ நாம இப்படி ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், அந்த வேலையை விட்டுட்டோம்னா எப்படி நமக்கு மாதம் மாதம் நமக்கு எப்படி அஹ் சௌகரியமாக வாழ்க்கையை வாழ முடியும்? ஏன்னா எப்பவுமே நமக்கு அடிப்படை வசதிகள் இருந்ததுன்னா, பூர்த்தி ஆயிடுச்சுன்னா மேலே நாம சம்பிரதாய விஷயங்களில் ஈடுபடுவது சுலபம். நாளைக்கு சாப்பாட்டுக்கே வழி இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சதுன்னா அப்போ அந்த சமயத்துல நமக்கு சில சமயம் நமக்கு இதுல ஒரு தொய்வு வந்துடலாம், எதுக்காக இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அதனாலே இந்த தன வசதி கண்டிப்பாக அவசியம். இதுக்கு மேலே மன உறுதி, நமக்கு மன உறுதி இருக்கணும். அதாவது இந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் மன உறுதி இருக்கணும். மற்றவர்களுக்கு இருக்கோ இல்லையோ அதை பத்தி அவசியம் இல்லை, இவர்கள் ரெண்டு பேரும் உறுதியா இருக்கணும். ஏன்னா நம்ம கலக்கிறதுக்கு பல பேர் இருக்கா. அது நம்முடைய தாய் தந்தையரா இருக்கட்டும், நம்ம சித்தி சித்தப்பாவா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், மாமா மாமியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், எல்லாரும் முதல்ல இதுதான் கேட்பா, இதெல்லாம் எதுக்கு நமக்கு, இதெல்லாம் அறுபது வயதுக்கு மேல ஏதோ போய் கோயில்ல போய் பெருமாளை சேவிச்சா போறாதா, எதுக்காக இதை போலதான் பண்ணணும் என்று அவர்கள் நம்ம போட்டு குத்தி குடஞ்சி ஏன் இதை பண்ணினோம்னு நம்ம யோசிக்க வச்சிருவா. அதனால கண்டிப்பா நமக்கு மன உறுதி வேணும். இதெல்லாம் யாராவது கேட்டார்கள்னா எனக்கு பெருமாள் மேல விசுவாசம் இருக்கு, அந்த பெருமாள் எனக்கு எத்தனையோ பேரை காப்பாத்துறார், என்னையும் காப்பாற்ற மாட்டார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர்களிடத்துல இருந்து தப்பிக்க தெரியணும் முதல்ல. ஆக இந்த மூன்று விஷயங்கள் முக்கியமா நமக்கு தேவையானது. இதுக்கு மேல இதுல என்னென்ன கருத்துக்கள் இருக்கு, என்னென்ன கேள்விகள் இருக்கு, அதை நீங்க எல்லாருமே கேட்கலாம். ஒவ்வொருத்தரா பார்க்கலாம். நிறைய அடியார்கள் இங்கே இருக்கார்கள் இன்னைக்கு. ஒவ்வொருத்தரும் அவரவர்களுக்கு யாருக்கு விருப்பமோ அவர்கள் பேசலாம். அதுல முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்குள்ளே வைத்து கொண்டார்கள்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும். மொத்தமா நமக்கு பத்து பேர் இருந்தா கூட ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் வச்சிருந்தா கூட இருபது நிமிஷம் அதுவே ஆயிடும். அதனால எல்லாரும் அவரவர்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம். இதுல இருக்கக்கூடிய ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். அதுல அடியேன் என்ன அளவுக்கு முடியுமோ பதில் சொல்றேன். அடியார்களுடைய கோஷ்டி. சரி.
Koyil dot org has published a variety of Sri Vaishnava Sampradayam books in different languages. A wide range of books covering different topics from absolute beginners to advanced level knowledge seekers are available at books dot koyil dot org. Books can be ordered via email koyil dot org at the rate gmail dot com or WhatsApp. For details, please contact mobile numbers eight two two zero one five one nine six six, nine six zero zero five nine five two seven three.